மேயற மாட்ட நக்கற மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா.
வணக்கம், நான் இந்து. இன்றைக்கு துணுக்காய் போக போகிறோம்.
மாங்குளத்தாலையும் போகலாம். இப்போ நாங்கள் மன்னார் ரோட் எடுத்து வெள்ளாங்குளம் பகுதியால் போக போகிறோம் துணுக்காய்க்கு. இப்போ நாங்கள் நிற்கிறது சாவகச்சேரி டவுனில்.
சாவச்சேரியில்
5 ஆளுக்கு வராங்க. இப்போ 5:30க்கு தான் எல்லோரும் வராங்க.
இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கே ஒன்று வருது.
5:30க்கு வலிக்கிறோம். எத்தனை மணிக்கு போய் சேர்றோம்?
ரெண்டு பேர் வர கிடக்கு. ஸோ வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஓ
பாப்போம்.
4:30லேருந்து எல்லாம் வச்சு கோல் எடுத்து எழுப்பி 5 காலுக்கு வர சொல்லி 5:30க்கு நாங்கள் இதில் ஒன்றாக இருக்கிறோம். இனி சங்குப்பட்டி போயிட்டு சங்குப்பட்டியிலேருந்து அப்படியே வெள்ளாங்குளம் போய் வெள்ளாங்குளத்துக்கு மாங்குளத்துக்கு போக போகிறோம். 3 ரூட் இருக்குன்னு மேப் காட்டிச்சு. 3 ரூட்டில் இதுதான் ஓரளவுக்கு நல்ல ரூட்டுன்னும் ஈஸியான ரூட்டுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன மாதிரி போகணும்.
மறைக்கல.
சங்குப்பட்டிக்கு வந்துட்டோம். சங்குப்பட்டியில் வந்து இன்றைக்கு தான் சன்ரைஸ்ன்றது சரியாக கீழே இருந்து அப்படியே சூரியன் எழும்பி வரதை பார்த்தோம். 5:58க்கு சன்ரைஸ் என்று போட்டிருந்தாங்க. அதே மாதிரி சரியாக நேரம் தவறாமல் அவர் வந்துட்டார். 5:58க்கு அப்படியே மேலே வந்து நின்றுச்சு. இப்போ நாங்கள் நிற்கிறது சங்குப்பட்டி பாலத்தடி. இப்போ இங்கே இருந்து நாங்கள் பாலத்தில் ஏறி அப்படியே துணுக்காய் நோக்கி போக போகிறோம்.
அதாவது வடமாநிலத்தில் உள்ள பெரிய சுற்றுலாத்தலம் உண்டு சங்குப்பிட்டி பாலம்.
ஓ ஓகே, பாய், வலிக்கிறோம்.
இப்போ சங்குப்பிட்டி பாலம் பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே துணுக்காய் வலிக்கிட்டு போகிறோம். சன்ரைஸ் பார்க்க வந்து நாங்கள் சன்ரைஸ் பார்த்துட்டோம்.
மன்னார்ல வெள்ளாங்குளம் இருந்து துணுக்காய் நோக்கி போய் கொண்டிருந்தோம். அப்போ இடையில நல்ல ஒரு பெரிய ஒரு குளம். எங்களோட யாழ்ப்பாணத்துக்காரருக்கு இதுகளெல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட் தானே.
ஏற்கனவே இல்லை, ஏற்கனவே இல்லை இருந்த ஒரு குளத்தை தாண்டி இவ்வளோ பெரிய குளத்துக்கு வந்திருக்கோம்.
அதனால என்ன ஆறுண்டு தெரியல. ஆனா இது அப்படி இது குளம்ண்டா எங்களோட ஊர்ல இருக்கிறதெல்லாம் என்னன்னு தெரியல. சூப்பரா இருக்கு. யானை சாணியும் பார்த்துட்டோம், மாட்டு சாணியும் பார்த்துட்டோம்.
டேய்
இதெல்லாம் குளத்துக்குள்ள முளைச்சிருக்கண்டா.
யாரும் வேலைக்கு போறாங்கன்னு இருக்கு.
இவன் தான்.
துணுக்காய்க்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட் படியில்
நாங்க துணுக்காயில் இருக்கிற ஒரு நண்பர் வீட்டை வந்திருக்கோம். இங்கே தான் காலம சாப்பாடு சாப்பிட போறோம். தோசைன்ட்டு சொன்னவ என்ன தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா இது
இருடா, அவன் காட்ட வந்தோம் இருவார துணுக்காயில புல் வளர்க்குற மாதிரி.
துணுக்காயில எல்லாம் புல்லு வளர்க்குற மாதிரி நெல்லு தான் வளர்ந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் துணுக்காய்க்கு வந்துட்டோம். இலங்கை தமிழ் தான் அது அந்த கண்டென்ட் போன முறையே வந்துட்டுது.
வேற கண்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் துணுக்காய்க்கு வந்துட்டோம். துணுக்காய்க்குல வந்து ஃப்ரெண்ட் ஒரு ஆள் விட்டு நல்ல வடிவாக தோசை, நல்லெண்ணெய் தோசை, நெய் தோசை, நார்மல் தோசை எல்லாமே சாப்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் அந்த வயலுக்கு அங்கால நிறைய மரங்கள் இருக்குது, அதை நோக்கி போக போகிறோம். நல்ல வெயில் அடிக்குது. வரம்பால நடந்து அங்காலே வயலை கடந்து போக போகிறோம். வாங்க, அங்கால ஒரு குளமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நாங்க இப்ப அங்கதான் போவோம்.
வாங்க, நாங்கள் அதை நோக்கி தான் போகிறோம். Yes Mojo, proud to be Vavuniyan.
அவ தானே, அவ தானே.
இல்லடா, அவள் வேற.
அப்ப
பாருங்க, இங்க எல்லாம் சேத்துக்களை தாண்டா உழுவுறாங்க.
உதய எடுங்கடா, உதய எடுங்கடா, அப்படியே ஓடலாம்.
அங்கதான் தண்ணியும் இல்ல, ஒன்றும் இல்ல.
டேய் கமர்.
நீங்க என்ன வேற டேய்,
கனிய வளங்களை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த கல்லை பார்த்தீங்கன்னா இது ஒரு ரத்தினக்கல் மாதிரி இருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா
ஆக்சுவலாக இந்த வீடியோவில் ஒரு கண்டென்ட்டும் இல்லை, துணுக்காய் சுற்றி பார்க்குறோம் அவ்வளோதான்.
எல்மனேட் பாறைகள் நிறைந்த இடமாக இது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக செய்திகளுக்கு பழைய தலைமுறை செய்திகள்.
அண்டை போலிமர் பரம்பரையில் அவர் தான் முதலாவதாக காடு.
ஈரப்பலா இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் துணுக்காய் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பாதை.
ஈரப்பெல்லாம் எங்க இருக்கு?
இந்த இடத்துல தான் துணுக்காய் என்ன இருக்குடா ஒட்டு பேசி துணுக்காய் சந்தி இருக்கு. துணுக்காய் குறுக்கு சந்து, துணுக்காய்
அணை அணை
<laughs>
துணுக்காய் பள்ளிக்கூடம் எல்லாமே இங்கே தான் இருக்கு.
துணுக்காய் விவேகானந்தர் கல்லூரி.
இந்த டேம் கட்டினதுக்கு பின்னால பெரிய கதை இருக்கு.
ரொம்ப விசேஷமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் துணுக்காய் இது இருக்கு. வைத்தியசாலையும் துணுக்காயில தான் இருக்கு.
இது சாப்பாடு கடை கிடக்கு.
என்ன டேய், ஒரு கலைஞனை ஆட விடுறீங்களாடா நீங்கள்? இப்போ துணுக்காயிலேருந்து துணுக்காய் எங்களோட ஃப்ரெண்ட் படியன் வீட்டிலேருந்து வவுனிக்குளம்னு சொல்லி கூட்டி கொண்டு போகிறான். எங்களுக்கு குளம் எங்கேன்னு தெரியாது. அவனோட சேர்ந்து போய் கொண்டிருக்கோம். கொஞ்சம் ரோட்டு கொஞ்சம் சரியில்லை, இப்போ தான் போட போகிறாங்க போல. அப்படி இப்படி தான் போகுது.
ஓடிட்டே இருந்தா
இருக்கு.
அப்படி ஆமாம் சிவன் சார், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்?
ஆமாம் இது சார், நாங்கள் இப்போ பாலியாற்றங்கரையில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா பாலியாற்றோட அந்த என்ன சொல்ற பாலம், அந்த பாலம் கிட்டத்தட்ட எவ்வளவு ஆண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்டது?
1000 ஆண்டுகளுக்கு
1000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டதுன்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. தமிழனா இருந்தா, உண்மையான தமிழனா இருந்தா சியா பண்ணுங்க இந்த வீடியோவை கட்டாயம்.
இதை கட்டினது ஒரு தமிழன்.
கட்டினது ஒரு தமிழன். ஆமா ஆமா, உண்மையான தமிழனா இருந்தா சியா பண்ணுங்க இந்த வீடியோவை.
ஒரு கதான் பண்ணலாம்.
இப்ப நாங்க பாலியாத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம். இங்க யானைகள் வாழ்ந்ததுக்கான தடங்கள் இருக்கிறதா முக்கிய ஒரு
அறம்
இது தொட்டாச்சுன்னு இதை காட்டு. இல்ல
தொட்டாச்சு.
செருப்பை கலட்டி போட்டு போவோம்.
வா, இதுல எல்லாத்தையும் வைப்போம். அப்புறம் என்ன?
காட்டுங்க காட்டுங்க, வீடியோவில காட்டுங்க. ஆமா, இப்போ சாரங்கன் ரொம்ப பெரிய குழியில மாட்டி இருக்க. சாரங்கன் வாங்க, சேலையை எடுத்து போடுங்க அவருக்கு. காலங்காலமா படங்கள்ல ஹீரோயின் சேலையை கொடுத்து தான் காப்பாத்திருக்கார். நல்ல கண்டென்ட், ஓவர்லேப் ஆகாம சாரங்கன் கையை விட்டுருக்க.
சாரங்க
உடுப்ப உடுப்ப ஊத்த விரட்டுறா.
ஒரு
சரி, கையத்தா கையத்தா மற்ற கையை தாடா.
கையப்படி கையப்படி. ஆமா, மற்ற செருப்பை காண கிடைக்கவில்லை. இது அது விதுசனின் செருப்பா?
Thanks மச்சான், நல்ல கண்டென்ட். Come on take.
ஆமா, அதுதான் செருப்பு. இப்ப அதுக்குள்ள இறங்க போகுது.
அதுக்குள்ள உண்மையிலேயே பாத்தீங்கன்னா பாலியாற்றங்கரை அந்த பழைய தமிழ் படங்கள்ல வர மாதிரி மிகப்பெரிய இந்த புதை குழிகளை கொண்டு காணப்படுகிறது கண்டுபிடிச்சிருக்கோம். சாருங்க, உங்க உயிருக்கு கொண்டு ஆபத்து இல்லையே?
செருப்பை கலட்டி போட்டு வா. மேல எடுங்கோ.
அப்படி ஆபத்து ஜீன்ஸை கழட்டி போட்டு சார்ஜட்டே போட்டு போகணும்.
இதுல நடக்கிறாங்களா? அதுல மட்டும்
சில இடம் தாண்டா, சில இடம் தாண்டா.
அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்டா. வர்றதுக்கு ஐயோ நான் போறதுக்குள்ள இல்ல. நான் இதாலவா இதாலவா துளசி இதாலவா
தில்வாலே.
அப்படியே அந்த இதுக்குள்ளாலவா. கம்பளி பூச்சி தங்கச்சி.
டேய், இது பேராண்மை குக்கு. வாங்க, முன்னேறி வாங்க.
இல்லைங்க, இறங்கிட்டேன்னா போன் வீடு.
ஓ
எங்க வருது மீன்?
இப்ப உண்ட காலுக்குள்ளான துண்ணு மீன்
துள்ளினாடா இப்ப.
சரி, வார போறோம்.
என்ன வாழ போறியோ?
மீனை பாப்போம்.
கழிவு.
இதுல இல்ல, அங்கால நீ இறங்க இதுல துள்ளி இங்கால வந்தது.
பெரிய மீனோ?
அட பயப்படாத, அது பயந்தா வாழ.
என்ன மீனோ? இல்ல வேற ஏதோ பூச்சி.
டேய், எல்லாரும் இதுல வாரீங்க, இதுல நிக்கிறதா?
அப்படியே போ.
அப்ப போறது கீழ இறங்கி வா. அங்கால புதஞ்சுதுண்டு ஆச்சரியம் மாத்திங்களா வந்து.
டேய்
நீ மட்டும்
ஆச்சரியம் போய் மாத்திட்டு வா.
நீ மட்டும் மேல நிப்ப. இதெல்லாம் கிடக்கடா, இதெல்லாம் கிடக்கடா.
பாலத்தை எடுத்தியா? பாலத்தை எடுத்தியா? உண்மையிலேயே எவ்வளவு கால?
சந்தோஷமா சந்தோஷமா. நான் நான் நான்
சரி சரி வா.
ஓ அதான் புதஞ்சு உங்கால பாலம்டா, இங்கால குளிக்கிற இடங்கள்.
டேய் உண்மையிலேயே எவ்வளவு கால? டேய் உண்மையிலேயே எவ்வளவு கால பாலம்டா?
ஏதோ ஆங்கிலேயர் கால பாலம் வந்து சொல்லுவாங்க.
ஆ விஜயா
ஆங்கிலேயர் காலம்டா அப்படியே 1715ல இருந்து 1948க்குள்ள.
நாங்க இந்த இடத்தை தாண்டி பழைய இடத்துக்கே போவோமா?
பாத்தீங்களா? வரலாற்று ரீதியான தகவலை இந்த பாலத்தை பற்றி துணுக்காயில் இருக்கிற ஒரு நபரை கேட்டபோது அவர் இந்த பாலம் போர்த்துகேயர் இல்லை, ஒல்லாந்தர் இல்லை, ஆங்கிலேயர் காலத்து பாலம் என்று சொன்னார். ஆங்கிலேயர் காலம் என்னும்போது இது கட்டாயம் 1948க்கு முதல்ல கட்டப்பட்டது என்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனாலும் இந்த பாலம் இன்றைக்கு வரைக்குமே பாவிக்கக்கூடிய நிலையில இருக்கிறது. ஆங்கிலேய உற்பத்திகளுடைய அப்படி இல்லையோ?
இங்கால போயில அங்கால போ.
டேய் அவனோட ஃப்ளோ சொல்லி கொண்டிருக்கா, விடுங்க வேண்டாம்.
பொய்யான தகவல்களை பரப்பாதீங்களா தயவு செய்து. இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து நீங்க போட வேண்டிய விஷயம்.
திடீர்னு பார்க்க வா.
ஓ சொல்லு, என்னன்னு சொல்லு.
ரொம்ப ஆசிரியர் ரொம்ப
இதெல்லாம் காமெடி இல்லை. இப்போ நாங்கள் பாலியாற்றங்கரையில் நிற்கிறோம். துணுக்காயில இருந்து நாங்கள் வவுனிக்குளம் நோக்கி போகிறதுக்கு வழிகிட்டாங்க. ஆனால் இடையிலேயே வந்து இந்த பாலியாற்றங்கரை இந்த ஆறும் பாலமும் இருக்கிறதால இந்த இடத்துல இறங்கி நிற்கிறோம். ஏற்கனவே நல்ல புதை குழிகள் அப்படியெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ இந்த ஆறில் நிற்கிறோம். இதுக்கு இந்த ஆற்றுக்கு மேலே இருக்கிற பாலம் வந்து கிட்டத்தட்ட ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது. அதாவது இலங்கை சுதந்திரத்துக்கு முதல் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த பாலத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
பொய் பொய் நம்பிடாதீங்க.
ரியல் அட்வென்ச்சரா ஃபீல் பண்ணது நான் திடீர்னு போகுது.
கொஞ்சம் காட்டினதான் அவர் எங்களுக்கு
என்ன நல்லா இல்லையே.
இதுக்குள்ளால போக மாட்டீங்க. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு பழைய அதுக்குள்ள அடுத்த கரைக்கு போகிறோம்.
எங்க எங்க போறீங்க? எங்க போறீங்க? அந்த கரைக்கு போற ஆபத்து, இந்த கரைக்கு போறதான்.
டேய் இதுக்குள்ள அது ஆல்பம்டா. இதுக்குள்ள
இதுக்குள்ள புதையும் போல கிடக்குடா, அங்கால போகாத.
என்ன சரி இல்லை, நீங்கள் அந்த வந்த வாத மாதிரி தான் நீங்கள் அலையும். ஓ ஐயோ கேமரா கொண்டு போதோ பார்த்து தாண்டா வைக்கிறேன்.
காலை பார்த்து வை, காலை பார்த்து வை.
கீழே எங்கடா பார்த்து வைக்கிறேன் இந்த தண்ணிக்குள்ள. ஓகே அப்பாடா. இது ஆல்பம் இந்த இடத்துல ஆல்பம் இல்லை பெருசாக. ஆக்கள் எல்லாரும் குளிக்கிறவங்களாம். ஸோ குளிக்கலாம் வந்து பார்த்தது. ஆனால் தண்ணியை பார்த்தா உங்களுக்கு தெரியும், கலங்கி போய்
தண்ணி கொஞ்சம் கலங்கிரு, தண்ணி கலங்கிருச்சு.
கலங்கி கீழே கொஞ்சம் சருகு அளவுலாம் இருக்குது. குளித்தா இப்படி தான் போகணும்.
பாலியார்
அடுத்து அப்படியே நேராக வவுனிக்குளம் போகிறோம்.
ஓ, வவுனிக்குளம்.
வவுனிக்குளம் போகிறோம். அங்கே போயிட்டு
பாலியார் என்ற பேர் நாங்கள் அதிகமாக கேள்விப்பட்டு இந்த பாலியாற்று மணல் என்றதுக்கு தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
டேய்
இந்த இடத்துல அந்த மணல் எடுக்கிறதே அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வரும்போது பெரிய ஒரு மலையை மண் அகலப்பட்டு குவிக்கப்பட்டிருக்கிறத கண்டோம்.
இந்த எல்லாரும் நின்று குடிச்சிட்டு நிற்கிறாங்க. ஏதோ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இல்லை அறியணும்,
எரியிற இல்லை, எரியிற இல்லை, நாங்கள் வருவோம்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆக்கள் மாதிரி பேர்.
உலர் நிவாரணப் பொருட்கள் வந்திருக்கு. நீங்க இதால தானடா போனீங்க. அப்புறம் ஏன் இவங்க பயப்படுறானுங்க?
அவன் ரெண்டு பேருக்கும் தண்ணியில கால் வட்டா பிரச்சனை.
அப்ப ரெண்டு ஒரு நாள் காலமையில
ரெக்கார்ட் போயிட்டு இருக்கு.
அப்ப நீ நான் அவங்களோட வண்டியையும்
இல்ல கல்லு
கல் இருக்கு ப்ளீஸ்.
கல் இருக்கு முள் இருக்கு.
அப்படியே
அது நினைஞ்ச காஞ்சி.
என்னதான் ஆயிரம் ஆயிரம் எலிஃபன்ட் கவுஸ் அது ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சாலும் பண்டிகை நாட்கள்ல எங்களோட வீதி ஓரத்துல நடந்து வர அன்னைகிட்ட ஐஸ் சோக் வாங்கி குடிக்கிற டேஸ்டே தனிதான். அதுவும் யாழ்ப்பாணத்துல நாங்கள் எல்லாம் கிண்ணம் கொண்டு போய் கிண்ணத்துல ஐஸ்கிரீம் வாங்கி குடிப்போம்.
இவன் சொன்னது வேற மாதிரி கிடக்கு.
இது பெட்ரோல் பண்ற மாதிரி. நீந்தனாடா. அட இந்த கட்டுக்கு நிறைய போனா அப்படி
ஓகே, பழையாற்றுலேருந்து வலிக்கிட்டாச்சு. இப்போ எல்லாம் புதஞ்சு கிதஞ்சு வலிக்கிட்டாச்சு. இனி எங்கே மச்சான்?
இனி நாங்கள் வவுனிக்குளத்தை நோக்கி போகிறோம்.
வவுனிக்குளம் அங்கே சந்தி. ஓகே, இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து மல்லாவியில் நிற்கிறோம். மல்லாவிலேருந்து துணுக்காயிலேருந்து இப்போ மல்லாவி வந்து மல்லாவிலேருந்து வவுனிக்குளம் போக போகிறோம்.
வெயில் செம்மையா வெயில் அடிக்குது.
செம்ம வெயில், போய் குளிக்கிற ஐடியா ஒன்று தான் இருக்குது, பார்ப்போம்.
ஐயோ சரியில்லை, என்ன முந்தைய போக சொல்லுவாங்க.
ம் ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். அதாவது வவுனிக்குளத்தின் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம்.
அடே இதெல்லாம் பத்தி போச்சு.
என்ன?
இதால ஓடையில
ஓஹோ, என்ன இவ்வளோதானா? அப்ப ஐயையோ, வவுனிக்குளம் வந்து கூட்டிட்டு வந்தீங்களேடா, துரோகிகளா, துரோகி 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 துரோகி.
வாய்க்கால் ஒண்ணுமே இல்லையோடா.
வாய்க்கால் மட்டும் தாண்டா இருக்கு, தண்ணி இல்லடா. குளிக்காண்டு வந்தீங்களேடா. ஐயோ, என்ன தெரியா, குளம் குட்டையிலையாச்சும் கொண்டு இறக்க குளிக்கணும். இதுக்குள்ள என்னன்னு மச்சான் குளி, தண்ணி ஏறி பாயக்கோ இல்லைன்னு குளிக்கலாம் வேணா. ஆ
ஓ வேற எல்லாம் ஓடுறது தானே.
மாட்டது என்ன வெயிலுக்குள்ள அடடா வந்து ஏறி நிற்கிறோம்.
ஒரு மரம் மட்டும் இல்லையேடா, ஒரு மரம் மட்டும் இல்லை.
கமோன் கைஸ், வியூஸை பாருங்க, வியூஸ். ஆ ஆமாடா. ஓகே, நாங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது வவுனிக்குளம்.
எவ்வளவு பெரிய ஏத்தமா கட்டியிருக்கானுங்க. இதை கட்டினது யாரு எப்ப?
அட, இதுக்கு ஏற்கனவே வந்திருக்கேன் மச்சான் நான்.
இல்ல, எல்லா குளமும் இப்படிதான் இருக்கு.
அப்படியா? என்ன என்ன அவர் இதில் எது வச்சுக்கிறாரு? பிள்ளையார் சில்லையில் வச்சுக்கிறாரு. ஆ
சைக்கிள் காவல்.
ஓகே, நாங்கள் இப்போ நிற்கிறது வவுனி குளத்தடியில். இப்போ தான் குளிச்சு முடிச்சுட்டு வவுனி குளத்தில் ஒரு சின்ன குளிக்கிற ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே குளிச்சு முடிச்சுட்டு இப்போ தான் கீழே வந்து நாங்கள் கீழே வந்து எவ்வளோ நேரம் இருந்துட்டு நல்ல சோலை கீழே நல்ல அந்த குளத்து. ஆனால் இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் ரோட் இருக்குது. இது மேலே ரோட், அப்படியே இது பள்ளம், அப்படியே கீழே இறங்கி வந்து இங்கே கீழே சரியான பள்ளம், நிறைய மரங்கள் இருக்குது. நல்ல சோலையான இடம். அங்கே குளிச்சு போட்டு இங்கே கீழே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் இங்கேயே வந்து கீழே வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கான அந்த கல் அல்லது ஏற்கனவே வந்து சமைச்சு வேறு சாப்பிட்ருக்கணும். அவ்வளோதான், இன்றைக்கு வந்த வேலை முடிஞ்சு. இனி அந்த ஃப்ரெண்ட் வீட்டை தான் போகிறோம். ஃப்ரெண்ட் வீட்டை போனால் அங்கே பிரியாணி எங்களுக்காண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரியாணியை போய் வெளுத்து கட்டுறது தான் இருக்குது. நீங்கள் கட் பண்ணால் டேரெக்டாக ஃப்ரெண்டு வீட்டை தான் அங்கே போயிட்டு பிரியாணி சாப்பிடுவோம். ஸோ இப்போ நீங்கள் அந்த மேலே இருந்து கீழே இறங்கி வர ஒரு படியும் வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் காட்டுறேன் கொஞ்சம்.
மறுபடியும் சொல்கிறேன், வவுனிக்குளம் துணுக்காயிலேருந்து கிளம்பினாங்க. துணுக்காயிலேருந்து கிளம்பி மல்லாவி வந்து அந்த மல்லாவியிலேருந்து இப்போ வவுனிக்குளம் வந்திருக்கோம். இந்த இதுதான் நாங்கள் குளிச்ச இடம். தெரியல, ஒன் பண்ணி பார்க்கல. இதுதான் குளிச்ச இடம் பாருங்க.
ஏண்டா இதாலேயே வந்திருக்கிறான் போலேடா. இது டவுனுக்கு போகலையே இந்த ரோடு. அப்பனே முருகா.
வழுக்கலையே நான் கவனம்.
காலக்கழுவும்.
இதுல வழுக்கல என்ன? இதுலயும் வழுக்கு.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான்.
ஓகே, பிரியாணி சாப்பிட போகிறோம்.
அதை செய்தது நீங்கள் தானடா. இந்த எக்ஸ்பிரஷன்
ரசிச்சு சாப்பிட்றாரா.
சூப்பர் மச்சான்.
நாங்களும் வந்துருக்கேன்.
போட் போட்டுக்கோ. சின்ன கடை தான் எல்லாம், ட்ரோல் மிதிவடி எல்லாம் நல்லா.
மிதி மிதி வேற
அதான் பெரும்பாலும் இருக்காது. இந்த போடுற நேரம் எல்லாரும் வந்து வேண்டிடுவாங்களா.
ஆ
நான் சொல்ல போட்டுதான்.
துணுக்காயில் லஞ்செல்லாம் முடிச்சு கிளம்பி வீட்டுக்கு போய் கொண்டிருக்க வேளையில் வெள்ளாங்குளம் பகுதியில் மிச்சம்,
வெள்ளாங்குளம் பகுதியில் எங்கட கண்ணுக்கு எட்டின ஒரு அதிர்ஷ்டம் தான் இந்த குளம். எல்லாரும் சரியா களைச்சு போனோம்.
அதாவது
ஆனா இந்த குளத்தோட அழகு வந்து எங்களை
இந்த குளம் மட்டும்தான் இப்போ இப்படி பாஞ்சிட்டு இருக்கு, தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு.
இடம் வசி.
அதை பார்க்கறது தான் வந்த நாங்கள். பாங்கோ பாப்பம். அச்சோ,
அடுத்த நான் போடும் போது ரோட்காரங்க கேட்க
இது வெள்ளாங்குளம் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கு.
நிரம்பி வைக்காரு. அதுதான் நிரம்பி.
இன்றைக்கு சாவச்சேரியிலேருந்து வலிக்கிட்டு ஃபுல்லாக துணுக்காய் வரைக்கும் வந்து துணுக்காய் அதுக்கு இடைப்பட்ட விஷயங்களில் வீடியோவாக காட்டியிருக்கேன்னு நம்புகிறேன். மற்ற நாங்கள் ஒரு சின்ன விருந்தொன்றுக்கு தான் நீங்கள் வந்த நாங்கள், பிரியாணி விருந்தொன்றுக்கு. ஸோ அதையும் முடிச்சிட்டு இந்த வீடியோ கூட என் பாட்டுக்கு வந்துட்டோம். இதில் நாங்கள் இன்றைக்கு பார்த்தது அங்கே இருந்த என்ன பார்த்தோம்டா, சாவச்சேரியிலேருந்து துணுக்காய் வரையான, துணுக்காய் மல்லாவி வரையான ஒரு பயணம் ஒன்றை தான் பார்த்து நாங்கள். துணுக்காய்க்கும் மல்லாவிக்கும் இடைப்பட்ட இடங்களில் நிறைய அலைகளுக்கான நிறைய இடங்கள் இருக்குது. ஸ்பெஷலாக குளங்கள் மற்றது இந்த மாதிரி அணைக்கட்டுகள் வந்து நிறைய இருக்குது. மற்றது காடுகள், பக்கம் ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் நிறைய மரங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி இயற்கையோட சம்மந்தப்பட்ட நிறைய அம்சங்கள் இருக்குது. இது இந்த துணுக்காய் பகுதியும் துணுக்காயோட அண்டிய பகுதிகள்லையும் இப்போ கடைசியாக நாங்கள் ரிட்டர்ன் வந்து ஒன்று கேட்க தான் இந்த அணைக்கட்டை பார்த்து நாங்கள். ஸோ கொஞ்சம் நல்லா இருந்தாண்டா போல் இதுக்கு இறங்கிட்டோம். ஓகே, பாய். அடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம்.
இந்த கிளம்பிட்டேன், கிளம்பிட்டேன்.